பல்லாவரம் அடுத்த பம்மல் சிஎஸ்ஐ கன்வென்ஷன் வளாகத்தில் தேமுதிக பம்மல் வடக்கு பகுதி கழக செயலாளர் வின்சென்ட் சைலஜா அவர்களின் இல்ல பொது நன்மை விழா செங்கல்பட்டு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினருமான அனகை முருகேசன் அவர்கள் தலைமையில் வின்சென்ட் சைலஜா அவர்களின் இரு குழந்தைகள் ஆன மேனியில் மெக்காலம் என்ற ரித்திக், விஜயராஜ் என்ற ஆண்டனி அவர்களை வாழ்த்த சிறப்பு அழைப்பாளராக தேமுதிக கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வருகை தந்தபோது மேளதாளம் முழங்க பட்டாசுகள் வெடிக்கப்பட்டு தீப்பந்தங்கள் சுழற்றப்பட்டு மகளிர்கள் கழக கொடியேந்தி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு பின்னர் இரு குழந்தைகளையும் மலர் கொத்து கொடுத்து வாழ்வாங்கு வாழ்த்தினர். இந்நிகழ்ச்சியில் மாநில மாணவர் அணி துணை செயலாளர் பம்மல் ராஜ், கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வாழ்த்துச் சென்றனர்.
கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர், புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் கேப்டன் அவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் இன்றைக்கு புது நன்மை விழா நாயகர்களாகிய மேனியல் மெக்கல் அவர்களுக்கும், கேப்டன் பேரே ஒருத்தருக்கு விஜயராஜ் அவர்களுக்கும் கேப்டன் சார்பாகவும் நமது கழகத்தின் சார்பாகவும் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்வதில் உண்மையிலேயே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இரண்டு குழந்தைகளுமே நல்லா படித்து பதினாறு செல்வங்களை பெற்று பெருவாழ்வு வாழணும்னு சொல்லி இந்த நல்ல நாளில உங்க அத்தனை பேர் ஆசீர்வாதத்தோட அவங்க நல்லா இருக்கணும். ஜீசஸ் அருளாலும் நிச்சயமாக இங்கு கூடியிருக்கும் உங்கள் நல்ல உள்ளங்களாலும் அவர்கள் எல்லா வளமும் பெற்று சிறப்பாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். நம்ம மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன் அவர்களுக்கும் நமது பம்மல்ராஜ் அவர்களுக்கும் இந்த விழாவிலே வந்திருக்கும் சரவணன், செல்வம், ஜெபஸ்ரீ, நாகராஜ், ஜெயபிரகாஷ், கனகராஜ் மற்றும் அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணி சகோதரி அத்தனை பேருக்குமே கேப்டன் சார்பாகவும் தேமுதிக சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்க வேண்டும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. நமது முரசு எட்டு திக்கும் வெற்றி முரசு கொட்டி இந்த பிள்ளைகள் எல்லா நலங்களும் வளங்களும் பெறணும் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.